அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விறகடுப்பு தோசை தான். இன்றைக்கி கேஸில் செய்யாமல் விறகடுப்பில் தான் செய்கிறேன் இன்றைக்கி தோசை.
போடா வந்து தண்ணி பண்ண ஓடு ஓடு சீக்கிரம்.
தீ வந்து அதிகமாகிடுச்சாட்டுங்குது. நம்ம கேஸில் பண்ணாங்கன்னா தீ வந்து கரெக்டாக வந்து வரும், மெதுவாக நம்ம தகுந்த மாதிரி. விறகடுப்பில் பண்ணாங்கன்னா தீ வந்து அதிகமாக வந்துடும். அதுதான் ஒரு பிரச்சனை. இந்த கோழிக்கு இது பண்ணால் கூட ஆகும், அந்த வலை வலை எடுத்து வச்சா கூட ஆகும்.
இப்போ தான் திறந்து விட்டுனுக்குது. பசினா பசி மத்தியானம்.
பார்த்தீங்கன்னா ஏழு கு ஏழு ஏய் ஏழில் எத்தனைக்குது? ஆறுக்குதா?
மூணு சரி பேசு.
ஏழு குஞ்சு இருந்ததில் பார்த்தீங்கன்னா ஒன்று செத்து போயிட்டு இப்போ ஆறு தான் இருக்குது. வீணாக போச்சு ஒன்று. கிட்ட போனாவே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கொத்தும். அடுப்பு பார்த்தீங்கன்னா அது இரும்பு அடுப்பு தான். மண் அடுப்பு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து உடஞ்சி போயிடுது. ஆனால் இரும்பு அடுப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாள் வரைக்கும் தாங்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆனால் குறிப்பிட்ட நாள் தான். அப்புறம் ஹீட்டாகி ஹீட்டாகி வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக விற்று போயிடுது.
அதெல்லாம் போட்டுன்னு உழுது.
புற்றுநூலுதா
என்ன
ஆனால் இருந்தாலும் இது ரொம்ப நாள் வருதுல்ல. ஆனால் இது ரொம்ப நாள் வருதுல்ல.
பத்தாதே முடியல.
ஆ, மண் அடுப்புக்கும் இதுக்கும் ரொம்ப நாள் வருதுல்ல.
அதுக்கு என்ன பண்ணலாம் இப்போ?
சொல்கிறேன், இப்போ அது வந்து சீக்கிரமாக வந்து உடஞ்சிடுது மண் அடுப்பு. இது மண் அடுப்பு பண்ணால் அந்த மாதிரி இதில் வந்து உடையாம. நான் எடுத்தால் நீ தாங்க மாட்ட தோசை.
நல்லா மொத்த மொத்த மொத்தம் ஊற்றுவோம். நீ சொன்னீங்கன்னா எனக்குலாம் தெரியாது,
மெலிசாக பேப்பர் மாதிரி கட்டுப்பேன்.
எனக்கு தெரியாது.
கொஞ்சம் வந்து திக்னஸ் வந்து அதிகமாக இருப்போது.
அதே தான் சொல்கிறோம், மொத்த மொத்தம் ஊற்றுவான், மொத்த மொத்தம் ஊற்றுவான்.
ஆ, மொத்தமாலாம் ஊற்றக்கூடாது.
இது மெலிசாக ஊற்றினா நம்மளெல்லாம் ஆகாது.
மெலிசாக ஊற்றினா தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். மொத்தமாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்காது. சோ பிஞ்சிச்சே தோசை. பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வரைக்கும் எல்லாம் விளையா விளையாடிட்டு
ஆ, மூடி வை, மூடி வச்சிரு.
இப்போ எல்லாம் உக்காந்துட்டாங்க அமைதியாக. கோழி குஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா தாய்க்கு அடியில் போய் எல்லாம் மறைஞ்சிட்டாங்க பாருங்கள். ஒரு குஞ்சு கூட இல்லை. இப்போ தான் தான் மூடி வச்சிடலாம். ஆ ஆ.